வணக்கம் மக்களே, welcome back to our channel Sathya Dinesh. அனைவருக்கும் இனிய தைத்திருநாள் நல்வாழ்த்துக்கள். ஆமாங்க, நானும் இன்றைக்கி பொங்கல் வைக்க போகிறேன். எப்பயும் போல் நம்ம கேஸில் தாங்க வைக்க போகிறோம். அதனால் நம்ம கேஸ் ஸ்டவ்வுக்கு மேக்கப் பண்ணிகிட்ருக்கேன். காலையில் சீக்கிரமாக எழுந்திரிச்சு குளிச்சுட்டு இந்த வேலையெல்லாம் ஆரம்பித்தேங்க. அப்போ வந்து ரொம்ப அமைதியாக இருந்தது. அலாரம் வச்சது ஏதோ நாலரை மணிக்கு தாங்க வச்சேன். ஆனால் நான் மூணே முக்கால்லேருந்து முழிச்சிட்டு அலாரம் எப்போ அடிக்கும் அப்படின்னு பார்த்துட்டு இருந்தேன். ஏன்னா தூக்கமே வரலைங்க. எங்கே லேட் ஆகிடுமோ தூங்கிடுவோமோ அப்படின்ட்டே முழிச்சிட்டு இருந்தேங்க. நம்ம பொங்கல் பானைக்கு பட்டை போட்டு மஞ்சள் குங்குமம் எல்லாமே வச்சாச்சுங்க. ரொம்ப அழகாக ரெடி ஆகிட்டாங்க இவங்க. இப்போ நம்ம பொங்கல் வைக்கிறதுக்கு அரிசி எடுக்கலாம் பாருங்கள். இந்த சத்தம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது, நீங்களும் கேளுங்க. பொங்கல்னாலே கிராமம் சைடு செலிப்ரேட் பண்ணுறது பார்க்கும்போது அவ்வளோ அழகாக இருக்குங்க. வாசல்லையே அடுப்பு வச்சு அங்கேயே பொங்கப்பானை வச்சு பொங்கல் வைப்பாங்க. ஆனால் இப்போ எங்கெங்கே நம்ம இருக்க இடத்துலலாம் வெளியே வாசலில் பொங்க வைக்க முடியுது? அதனால் சிம்பிளாகவும் சேஃபாகவும் வீட்டிலையே வச்சு எடுத்துகிட்டு வந்து நம்ம வெளியே வச்சு சாமி கும்பிட்டுக்கலாங்க. எந்த நாளாக இருந்தாலும் நம்ம ரெகுலராக பண்ணுற ஒரே வேலை நம்ம குட்டீஸ்ங்களுக்கு பால் ஊற்றி கொடுக்கறது தாங்க. இந்த பொங்கல் வைக்கிறத கூட அப்புறமா பார்த்துக்கலாங்க. எழுந்திரிச்ச உடனே அவங்களுக்கு இந்த பால் டப்பா தான் இருக்கணும். அதனால் சைடில் இதையும் ரெடி பண்ணிக்கலாம். பாருங்கள், வந்துட்டார் தலைவர். அந்த பால் ஆற்றுற ஸ்மெல்லு தெரிஞ்சாலே ஓடி வந்துடுறான். அது எப்படின்னு தாங்க தெரியல. நல்லா
பொங்கல் செப்பு, பொங்கலோ பொங்கல் செப்பு, பொங்கலோ பொங்கல், ஏ பால் பொங்கிடுச்சிடா.
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்.
தூங்கிட்டு இருந்தான். இப்போ பார்த்தீங்கன்னா டைம் வந்து ஃபைவ் ஓ கிளாக் தான் ஆகுது. இந்நேரத்துக்கே எழுந்திரிச்சிட்டாங்க. இன்னும் நான் இவனையும் வச்சு சமாளிச்சுக்கிட்டே பார்க்கணும். இப்போ எழுந்திரிச்ச உடனே குட்டி பையனையும் சேர்த்து எழுப்பி விட்டுருவான். அதுதான் பிரச்சனையே. ஆனால் நல்ல வேளை கொஞ்சம் நேரம் கழிச்சுட்டே எழுந்திரிச்சான். இதில் அரிசி போடுறதுக்காகவே என் தங்கப்பிள்ளை எந்திரிச்சு வந்திருக்கு போல் அப்படின்னு நான் சந்தோஷமாக இருந்தேன். அது மட்டும் இல்லாமல் நம்ம லட்டு குட்டி ஃபஸ்ட் டைம் இப்போ இந்த பொங்கலுக்கு தான் நம்ம வீட்டில் இருக்கார். இப்போ தான் பொங்கல் வைக்கிறாரு. இதுக்கு முன்னாடி அம்மாவோட வீட்டில் தான் இருந்தாங்க அவங்க. இவர் அப்பப்போ கேமரா வந்து எட்டி எட்டி பார்த்து செக் பண்ணிக்கிறார், இவரோட மூஞ்சி தெரியுதா இல்லையான்ட்டு. என்னடா சுற்றி சுற்றி அப்போ இருந்து போட்டுகிட்டே இருக்கோன்னு பார்க்குறீங்களா? ஃபஸ்ட்டு கொஞ்சோண்டு பருப்பு போட்டோம், இப்போ அரிசி போடுறோங்க. ஒரு வழியாக போட்டு முடிச்சாச்சு. பொங்கலும் நல்லபடியாக பொங்கி வந்தது. நான் வந்து இந்த வெல்லத்தை வந்து டைரெக்டாக போட்டால் அதில் நிறைய தூசு குப்பை அந்த மாதிரியெல்லாம் இருக்குது. அதனால் என்ன பண்ணேன்னா இந்த டைமு அதை வந்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கரைச்சி ஃபில்ட்ரு பண்ணி சேர்த்திட்டேங்க. அப்புறம் அதோடையே கொஞ்சமாக ஏலக்காய் சுக்குத்தூளும் இருந்தது, அதையும் சேர்த்திக்கிட்டேன். சளி பிடிக்காது அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் சேர்த்திருக்கேன். சாப்பிட்டு பார்த்தா தான் தெரியும் அது எப்படி இருக்குன்ட்டு. அப்புறம் சைட்லேயே கொஞ்சோண்டு, கொஞ்சம் இல்லை நிறையாவே நெய் ஊற்றி நிறைய திராட்சை போட்டு சூப்பராக ஃப்ரை பண்ணேங்க. அதுவும் அந்த திராட்சை பார்த்திங்கன்னா நல்லா ஃப்ரை ஆகும்போது உருண்டை உருண்டையாக கோழி குண்டு மாதிரியே இருந்ததுங்க. பார்க்குறதுக்கும் அவ்வளோ நல்லா இருந்தது, சாப்பிட்றதுக்கும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்ததுங்க.
நிறைய பேர் நெய்யே சேர்த்திக்க மாட்டேங்கிறாங்க, அந்த டேஸ்ட் அவங்களுக்கு பிடிக்கல அப்படிங்கிறாங்க. ஆனால் அது என்னன்னு எனக்கு தெரியலங்க. எனக்கு நெய்னா பிடிக்கும். தனியாகவே கொடுத்தா கூட நான் டேஸ்ட் பண்ணி சாப்பிடுவேன், அவ்வளோ பிடிக்கும். இவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா? இந்த நிலக்கடலை மாதிரியே இருக்குது. சூப்பராக இருந்ததுங்க. பொங்கல் வந்து ரொம்ப டேஸ்ட்டாகவும் நல்லா க்ரீமியாகவும் இருந்ததுங்க. பாருங்கள், இதில் எவ்வளோ ஃபில்டராகி வந்திருக்குன்ட்டு. இதை நம்ம வடிகட்டாமல் போட்டால் எல்லாம் அதிலே தாங்க இருக்கும். ஏன்னா இது ஒரு டைம் நர நரன்னு சாப்பிட்டு எனக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. அதனால் இந்த டைம் அலர்ட் ஆயிடுடா ஆறுமுகன்ட்டு சூப்பராக பண்ணிட்டேங்க. அடுத்த வேலை என்னங்க, வாசலில் கலர் கோலம் போடலான்ட்டு நான் ஆரம்பித்தது தாங்க. ஏதோ எனக்கு தெரிஞ்ச மாதிரி ஒரு தாமரை, அதில் ஒரு பொங்கப்பானை, கரும்பு, சூரியன், அதோட முடிஞ்சதுங்க. இதை போடுறதுக்குள்ளாரையே எனக்கு போதும்னு ஆயிடுச்சுங்க. உட்காந்துட்டு எழுதி நல்வாழ்த்துக்கள், அது ஒரு ஸ்டைலாக போயிடுச்சு. அப்புறமா எழுந்திரிச்சு எழுதுறது, அப்புறம் குனிஞ்சு எழுதுறது, ஒரு வழியாக நம்ம பிள்ளையாரையும் வச்சு முடிச்சிட்டோங்க. இது வந்து நான் சாமி ரூமில் போட்டிருந்தேன். நானே எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். கரும்பு, பானை, நெற்கதிர், சூரியன். ஏழரை டு எட்டரை நல்ல நேரங்க. நம்ம குட்டீஸையும் ரெடி பண்ணிவிட்டு சாமிக்கும் வெளியே வாசலில் படையல் போட்டு சாமி கும்பிட ஆரம்பிச்சிட்டோங்க. அழகாக செட் பண்ணியிருந்தேன். அப்புறம் தான் தெரியுதுங்க என்னோடய ஃபோனில் ஸ்டோரேஜே ஃபில் ஆகிடுச்சுன்ட்டு. அப்புறமா இந்த குட்டி குட்டி ஃபோட்டோஸை மட்டும் எடுத்து இந்த வீடியோவோட அட்டாச் பண்ணியிருக்கேன். அதில் வந்து எங்கள் வீட்டுக்காரர் என்னை எவ்வளோ அழகாக ஃபோட்டோ எடுத்திருக்காரு பார்த்தீங்களா? எனக்கு இந்த ஃபோட்டோ ரொம்ப பிடிச்சிருந்ததுங்க. இதுதாங்க நம்ம தங்க பிள்ளைங்க அவங்களுடைய பொங்கல் ட்ரெஸ். ஒருத்தன் கூட ஒழுங்காக போஸ் கொடுக்கலங்க. ஆனால் நல்லபடியாக சாமியை கும்பிட்டு முடிச்சிட்டோங்க. பொங்கல் நீங்கள் எப்படி செலிப்ரேட் பண்ணீங்கன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.